எனக்கு அத்தான் எங்கே போனாங்க? காலையிலேருந்தே தேடிட்டே இருக்கேன். கம்பளம் உருவி போகுது. இன்னைக்கு நிறைய கல்யாண வீடு பார்த்துக்கிடுங்க. எத்தனை காடு வந்து கிடக்கு தெரியுமா? ஒரே நாளில் எல்லா கல்யாணம் கொண்டு வச்சா நாங்கள் எங்கே போகிறது? இந்த கம்பளம் இருக்கையில். ஆ, காலையிலேருந்தே போனால் தான் எல்லா வீட்லேயும் சும்மா போய் ஒரு டாட்டா காட்டிட்டு வரணும். தலை காட்டிட்டு வந்தால் தான் அடுத்து நம்ம மூணு கல்யாணத்துக்கு வருவாங்க. அத்தான் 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 எங்கே இருக்கீங்க? ம், வாங்க அத்தான். ஆ, வாங்க வாங்க வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தேடுனியா?
ஆ
அங்க கொஞ்சம் அந்த தோட்டத்துல போய் கொஞ்சம் சாதனம் இருந்து எடுத்துட்டு வந்தேன்.
ஆ, இன்னைக்கு பதினஞ்சு கல்யாண வீடு உண்டு தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா?
ஆமாம், காலையிலே போனாதான் ராத்திரி முடியும். ஒவ்வொரு வீட்லேயும் போய் பார்த்துட்டு.
ஓ ஓ ஓ ஓ அங்க போனில்ல?
ஆமாம் ஆமாம், போகணும்.
ஓ அவங்க இன்னைக்கு அப்போ கூப்பிட்டாங்க.
ம், எப்போ இப்படி போ இப்படி வேலை செஞ்சீங்களா?
நேட்டைக்கு தான் கூப்பிட்டாங்க. குளிச்சுட்டு வரட்டா? குளிச்சுட்டு வரேன்.
ஆ, ஓ சீக்கிரம்.
நீ நீ சீக்கிரம் போய் ஒருங்கி அப்படி இரு, ஓகேவா?
ஆ ஆ, நம்ம பையன் ஆ பையன் எங்கே போனா?
ஆ டேய் பையா, டேய் டேய் பிரின்ஸ், இந்த பிரின்ஸ் எங்க? பிரின்ஸ், ஆ பிரின்ஸ் வந்தான்.
ஆ ஆ, இங்கே வா இங்கே வா.
ஆ அப்பா, ஆ
மக்களே எங்க போனேன்?
என்ன காலத்து மற்ற மேக்கப் எல்லாம் இட்டு ஒருங்கி நிற்குதம்மா. ஒரு நாள் மூஞ்சி வேற கழுவாத நிற்கும்.
நல்லா இருக்கா மக்களே? நல்லா இருக்கா?
ஸோ
அவங்க அவங்க இந்த கம்பலா
மக்களே,
நல்ல நல்ல சந்த மாட்டேன்.
கல்யாண நாளோட வாங்கி. நல்லா இருக்கு.
அம்மா, எனக்கு ஒரு பெரிய டவுட்டு.
ஆ, என்ன மக்களே
நான் என்ன கூட படித்து எல்லாரும் வீட்டில் உள்ள அம்மாயும் அப்பாயும் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்குதியா?
அம்மா சின்னதாக இருக்கும், அப்பா பெருசாக இருக்கும். இங்கே என்ன அம்மா பெருசாக இருக்கு, அப்பா சின்னதாக இருக்கு?
மக்களை என்ன
இது மக்களே மக்களே, அம்மா இப்ப கொஞ்சம் வளர்ந்தாங்க.
கை ஆ ஆமாம் மக்களே, ஆமாம்.
அப்படியா?
மக்களே அதுல சொல்லாத
அப்பா நல்லா சம்பாரிச்சு நல்லா சாப்பாடு தருவாங்களா? அப்படியே வளர்ந்துட்டேன் மக்களே.
அப்படியா?
ஆமாம், அதுவும் இல்லாமல்
மக்களே.
ஆ
அந்த கல்யாண புரோக்கர் ஏமாற்றி போட்டான்.
அப்படியா?
அப்பாட்ட செல்லாத, உங்க வாங்க வாங்க வா, அவன் உங்களுக்கு கரெக்டான ஹைட்டு வெயிட்டு நான் சொன்னேன்.
ஆ இங்கே வாருங்க, நீங்கள் சொல்லுங்க. ஆ
எங்கே பார்த்தா ஒரு கட்ட மனுஷனை கட்டி வந்திருக்கு.
டேய்
ஓ ஆ, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, செல்லாத்தான். ஓ சும்மா.
எனக்கு மோனு கூட என்ன சொல்லி கொடுக்க?
உண்மையை சொல்லுச்சு அம்மா.
ம் ஆ ம்
பாருங்க. ஆ
டேய் மக்களே
ம்
ஆ ஆ
மக்களே, இன்னைக்கு
ஆ
ஆ
நாங்க
ம்
ஆ
அங்க அந்த தங்கப்பன் மோனு கொண்டு கல்யாணம் உண்டுல, இன்னைக்கு காலத்தை கெட்ட போற இடத்துக்கு போகணும்.
ஆமாம் மக்களே, கல்யாண வீடு
என்னைய விழிச்சா நானும் போவோம், வாங்க போவோம்.
மக்களே மக்களே
அந்த பையன் என்ன கூட அங்கே கிரிக்கெட் விளையாட வருவான்.
மக்களே மக்களே
அவன் நான் இன்னைக்கு போகல, அடுத்து விளையாட சேர்க்க மாட்டேன் என்ன.
மக்களை நான் சொல்றதை கேளு. நம்ம வீட்டுல அங்க அந்த பீரோல பத்தாயிரம் ரூபாய் இருக்குது.
ஆ ஆ
பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்.
பத்தாயிரம் ரூபா இருக்கா?
அடுத்து அம்மாவுக்கா அந்த நெக்லேஸ் நெக்லேஸ் அதெல்லாம் இருக்கு மக்களை.
நெக்லஸ் எல்லாம் இருக்கு மக்களை, பார்த்துக்க.
அதனால
அம்மாக்கு யாது நெக்லஸ் உண்டு அதுக்கு?
உண்டு மக்களை, நீ பார்த்தது இல்லையோ?
உனக்கு தெரியாது, நான் வாங்கி கொடுத்துருக்கேன் அது.
ஆ
சரியா?
உள்ளதட்டுண்டா? இல்லை அதுவும் புரோக்கர் போல இந்த ஏமாத்தினாரா?
உண்டு. இல்லை இல்லை, இது இது அப்படி தான் வாங்கி தந்து சமாளிச்சுட்டாரு. ம் ஆமாம்.
அப்படியா? சரி.
மக்களே
ம்
ஆ ஆ
சொல்றதை கேளு. நாங்க
ம்
ஆ ஆ
அந்த மேரேஜ் வீட்டுக்கு நாங்க போறோம். நீ மக்களே இந்த இடத்துல அப்படியே உட்காந்துக்கோ, சரியா?
ஆ ஓ
ஆ உட்காந்து நல்லா ப்ரேயர் பண்ணணும். யாராவது வந்துனா என்ன செய்யணும்னு சொன்னா,
ம் வீட்டில் ஏற்றக்கூடாது.
வீட்டுல யாத்தினாலும் பரவாயில்ல, வீட்டுல யாத்தி அவங்களுக்கு தண்ணி எல்லாம் கொடுத்து என்ன செய்யணும்னா நல்லா ப்ரேயர் பண்ணி அனுப்பணும்.
ஆ ஆ
ஓகேவா? சரியா?
ஓ, ப்ரேயர் பண்ணி அனுப்பணும்,
சரி, ப்ரேயர் ப்ரேயர்
ஆமாம்,
அவ்வளோதானே?
கண்டிப்பா தேவை. ஓகேவா? நம்ம வீட்டுல.
கண்டிப்பா.
ஆ சரியா?
ஆ
ஆ
வீட்டில் இருந்தீங்க எங்கும் போகக்கூடாது.
ஆ
உனக்கு நிறைய ஹோம்ஒர்க் எல்லாம் உண்டு. இன்னை மட்டும்தான் உனக்கு லீவு. நாங்கள் கல்யாணம் விட்டு போயிட்டு வரோம், சரியா?
சரி சரி.
மக்களே,
ஆ ஆ
ஆ
இவனா அழகா ஒருக்கி ஒருக்கி
ஒருக்கும் ஆ பாவம் எல்லாம் மக்களே.
வே வேண்டாம்,
வா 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 வா, இங்கே வா, இங்கே வா மக்களே.
மக்களை உட்காரு உட்கார்.
இல்லை உட்காரு மக்களே, வா வா வா.
நல்ல மக்கள் இல்ல, செல்ல மக்கள் இல்ல.
நேரம் ஆச்சு மக்களே, உட்காரு.
சரி சரி
உங்களுக்கு சீக்கிரம் போகணும், வேன் எல்லாம் வந்து நிற்கிது. ஆ தொடங்க, நல்லா தொடங்க. போ. ஆ ஆ காட்டு.
மக்களே மக்களே,
ஒன்றும் இல்லை, ஒன்று ஒன்றும் இல்லை, ஒன்று. மக்களே மக்களே மக்களே. ஓ அப்போ கண்ணு விழுந்துடும். வரும்போது கொஞ்சம் கடுகு வாங்கிட்டு வரணும். என்ன கொஞ்சம் கூட சேர்த்து போடுங்க. ஆ சூப்பர். இதோ இந்த இதை வச்சு இந்த ஒரு
உனக்கு கண்ணு போட்டுடும், கண்ணு போட்டுடும்.
ஆ நான் கொஞ்சம் கடுகு வாங்கி தரேன் மக்களே. போட்டு போட்டு. ஆ ஆ கொஞ்சம் கூட ரவுண்டாக போடுங்க, அப்போ நாங்கள் திருஷ்டி விழாது. இங்கே நெத்தியில
நல்ல மோய்.
அப்பாடா செல்ல மக்களே. ம் ம் சூப்பராக இருக்கான், யாருமே பார்க்க மாட்டாங்க.
அதான் சூப்பரா இருக்கானா?
ம் என்ன?
ஆ நம்ம டைம் ஆச்சு
ஆ டைம் ஆச்சு, என்ன விழிச்சா? ஓ மக்களை பாரு என்ன வா.
மக்களே மக்களே மக்களே, ஒரு இடம் போடாது, ஒரு இடம்
சரி
ஒரு இடமும் ஒரு இடம் போக முடியாது.
போடாது
ஆ சரி சரி ஆ சரி சரி.
போனா வெளியில இறங்கினா பட்டி விரட்டும். போங்க ரெண்டு ரெண்டு பேரும்.
மக்களே. அப்படி உட்காரு.
ஓ யாருக்கெങ്കിലും உண்டா?
பவுட்ரு பவுட்ரு மறந்துட்டு பிள்ளை. பவுட்ரு போடாம போடு. ம் ஆ போடு. நம்ம என்ன போடுங்க போடுங்க மக்களே. இங்க பாரு என்ன அழகா இருக்கா. ஆ சூப்பர் சூப்பர், சான்ஸே இல்லை. ம் வாங்க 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 வாங்க.
எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்கா, நல்லா இருக்கா, நல்ல.
நம்ம மகன் இல்ல, நம்ம மகன்.
ஆமா ஆமா மக்களை தொடச்சாத. ஆ போமா மக்களே பாரு என்ன. பாய் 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 பாய்.
மக்களே சூப்பரா இருக்கு. அம்மா இடம் பாரு.
പെറ്റ തള്ള കണ്ടാ സഹിച്ചത്. പോங்க ഇറങ്ങി. ആരെങ്കിലും കണ്ടിട്ടുണ്ടോ ഇതേപോലെ അമ്മയും അപ്പായും? ഏ എല്ലാവരും കല്യാണ വീട്ടിൽ പോകുമ്പോൾ അവിയെ ഒരുക്കി പോകണം. നല്ല അമ്മ നല്ല അപ്പ ഒരുക്കി വീട്ടിൽ ഇരുത്തിയിട്ട് വരും. ശരി ശരി, എത്ര നേരം தான் இப்படி இருக்குது? நான் கொஞ்ச நேரம் உறங்கி அம்மா அப்பா வந்து கேட்டா சொல்லாதீங்க, சரியா?
டேய், இதுல ஒரு பூதம் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கு. ஒரு சின்ன அப்பி இது, அப்பி இது நல்ல காப்பு இருக்கு. சரியான வெயில் இல்ல, பயங்கர வெயில் தானே அண்ணா?
டி யார் நீங்க?
அண்ணா வெளியில பயங்கர வெயில் அண்ணா.
ஓ பயங்கர வெயில் அப்பு.
ஆமா,
அதான் நான் கொஞ்ச நேரம் மட்டும் ஃபேனை இட்டுட்டு கிடந்து உறங்கினேன்.
இது என்ன இங்க உங்களுக்கு அங்க வர ஒரே பட்டி ஒரே பண்ணா.
சரி பட்டி அதான் பின்ன எங்கள் அம்மா என்ன நல்லா ஒருக்கி இருத்துனது கொண்டு பட்டியெல்லாம் காண முன்னே குறைச்சது என்னன்னு தெரியல.
ஆ ஆ
சரி என்ன
தம்பி ஒரு டவுட்டு, எதுக்கு நீ இவ்வளோ ரெடியா இருக்க?
ஆ
தூ
எங்கள் அம்மாயும் அப்பாயும் கல்யாணம் வீட்டுக்கு போச்சுனுமா, அது கொண்டு என்ன ஒரு வீட்டில் இருத்திட்டு போச்சுன்னு.
ஆ ஒன்னா ரெடி ஆக்கிட்டு போச்சுமா?
ஓ அது அப்படிதான்.
இது புதுசா இருக்குல்ல?
ஓ உங்கள் வீட்டில் எல்லாம் உங்கள் அம்மா சின்னதாக இருக்கும், உங்கள் அப்பா பெருசாக இருக்குங்களா?
ஆமா.
எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா பெருசாக இருக்கும், எங்கள் அப்பா சின்னதாக இருக்கும். அவைய கல்யாணம் வீட்டுக்கு போகும்போது என்ன உருக்கி இருத்திட்டு போகணும், நான் கல்யாணம் வீட்டுக்கு போகும்போது அவியலை உருக்கி இருத்திட்டு போகணும்.
ஓ அதான் நீ ரெண்டு ஒல்லியா ரெண்டு பேரும் மாதிரி இருக்குது, ஹைட்டும் ஒல்லியாயிட்டு இருக்குது.
அதான். சரி சரி என்ன கொரோனாயா?
ஆ
கொரோனா தீர்ந்து மாஸ்க் கலத்துங்க,
ஆமாம், பயங்க பயங்கர கொரோனா இல்லை.
கலத்து கலத்துங்க. ஆ சரி
ஆ ஏன்னா வெயில் பார்த்தியாண்ணா நூறுக்கு மேலே தாண்டிச்சா டிகிரி.
பயங்கர வெயில். அதான் சாய் சாய ஜூஸ் ஏதாவது குடிக்குதியாளா?
கொஞ்சம் தண்ணி இருந்தால் நல்லா இருக்கும்.
எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, யார் வந்தாலும் வீட்டை வெளியில் விட்டு பேசக்கூடாது, வீட்டை உள்ளே இருத்தி பேசணும்னு சொல்லியிருக்கு.
ஆ இருப்பான் அண்ணா.
ஆ இருங்க இருங்க.
எப்போ ஆ எங்கே போறிய?
போமா பையன்,
ஜூஸ் எல்லாம் குடிக்கலையா?
கொஞ்சம் தண்ணி இருந்தால் நல்லா இருக்காண்ணா.
ஆ டேய், அங்கே அப்படி போனேன், அங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கும், அங்கே ஓடி போய் தண்ணி எடுத்துட்டா.
ஆ ஃப்ரிட்ஜு புறமுடி வழி இருக்காண்ணா?
ஃப்ரிட்ஜு பேக்கு இல்லை இல்லை இல்லை, எங்கப்போ ஒரு கதவு தான் வச்சார், கதவு வாங்க பைசா இல்லை.
புறமுடி வழி இல்லையா? சரி,
சரி,
இக்கோடி ஃப்ரிட்ஜ் எவ்வளோ பெருசாக இருக்காண்ணா?
ஒரு ஆள் பக்கம் இருக்கு.
ஒரு ஆள் பக்கம் இருக்குமா?
ஓ
இந்த டோர் வழி போமா?
ஓ இந்த டோர்.
போமா?
ம் போம் போம்.
ஆ சரி. அது அந்த பியூரோ இருக்குல்ல அண்ணா, அதோட பியூரோ இருக்குல்ல? ஆ தண்ணி, thank you
ஆ
தம்பி கொஞ்சம் ஏசியை கொஞ்சம் கூலிங் ஏற்ற முடியுமா? சூடாக இருக்கு பயங்கர.
அது ஏசி இல்லை, ஃபேனு.
ஃபேனா?
அவ்வளோதான் ஓடும்,
அவ்வளோதானா?
அவ்வளோதான் ஓடும். ஆ என்ன வேண்டாம் ஷே, நான் நீங்கள் குடிங்க.
அண்ணா தண்ணி குடிக்கிங்களா? சரி அண்ணா, நாங்கள் நீ போட்டா?
பார்த்துரு போறீங்களா?
ஆ போகிறோம்.
கொஞ்ச நேரம் கூட இருங்க, எங்கள் அம்மா வர்றது வரைக்கும்.
ஆ அவைய உங்கள் அம்மா வந்தால் எங்களை போகிற வார வீட்டில் விடுவோம்.
சரி, என்ன வேலை பார்க்குதியா நீங்கள்?
நானாண்ணா எங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர், அவன் சாஃப்ட்வேரை பார்க்கேன்.
ஆ ஆ
நான் வந்து இருட்டில் என்ன பொருள் இருந்தாலும் கரெக்டாக பார்ப்பேன். அதனால எனக்கு அந்த வேலை இருந்தது.
அப்படியா?
ஆமாம்,
சரி, உங்களை மாதிரி இருட்டில் என்ன பொருள் இருந்தாலும் எனக்கும் பார்க்க சொல்லி தருவீங்களா?
அது என்னோட நீ ட்ரைனிங் ரெண்டு நாள் வந்தால் கரெக்டாக இருக்கும்.
ட்ரைனிங் வரணுமா?
ஆமாம், அது நமக்கு ஒரு மெமரி ஆகும். ஒவ்வொரு சாதனம் நமக்கு எங்கே இருக்குன்னு கரெக்டாக நமக்கு கண்டுபிடிக்கணும்.
ஆ ஓ
அது மறுநாள் நைட்டு நம்ம போகணும், அந்த இருட்டில் பார்க்கணும். நமக்கு காலையில் போய் சுற்றணும், நைட்டு அந்த இடத்த பார்த்து நம்ம எடுக்கணும், சாதனத்தை எடுக்கணும்.
ஓ ஆ அப்படியா?
ஆமாம்,
ஓ, டெலிவரி பாயா?
டெலிவரி டூ அப்படியும் வச்சுக்கலாம்.
ஓ சரி, நான் சரி எங் எங்கள் வீட்லேயும் அடிக்கடி மற்ற படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகணுன்னு எல்லாம் சொல்லுவணும்.
சரி அண்ணா, எனக்கு டைம் ஆகுது, நாங்கள் போட்டா. ஆ
நான் படித்து முடிச்சுட்டு உங்களை கூட வரட்டா?
அண்ணா, நீ என்னோட வேலைக்கு வா, ஒரு நாள் ஒரு லட்சம் ரூபா சம்பாதிக்கலாம்.
ஆ ஒரு லட்சம் ரூபாயா?
ஆமாம், ஆனால் சப்போஸ் நம்ம எங்கேயாவது போகும்போது ஏதாவது அடிக்கடி கொஞ்சம் அடியும் கிடைக்கும், கொஞ்சம் பலமும் வேணும்.
அப்படியா? ஓ சரி, நான் படித்து படித்து முடிச்சதுக்கு முன்னால் நல்லா பலம் ஆகிட்டு வருவேன்.
எப்படி?
சரியா?
ஆ சரி, ஆ சரி, நான் ஜோமன் அச்சி அண்ணா, நாங்கள் வீட்டுக்கு போகிறேண்ணா.
என்னையை கூட்டிகிட்டு போகணுன்னா வீட்டு வீட்டுக்கு இப்போ அப்படி விட முடியாது.
எங்கள் வீட்டில் தேடுவணும். ஆ
எங்கள் அப்பா சொல்லியிருக்கு, யார் வந்தாலும் முட்டங்கால் இட்டு ஜெபிச்சு விடணும்னு சொல்லிட்டு.
ஆ சரி, ஜபிச்சிடணுமா?
ஆமாம், வாங்க முட்டங்கால் போடுங்க, முட்டங்கால் போடுங்க, முட்டங்கால் இடுங்க.
சரி, முட்டங்கால் போடுவோம். ஆ போடு. அச்சோ
இங்கே வாங்க, இங்கே வாருங்க, என்ன வாருங்க. ஆ சரி, ஜெபம் பண்ணுவோமா?
அண்ணா முட்டங்கால் போடணுமா? ஆ ஜோம் பண்ணுவோம் அண்ணா.
ஆ சரி, கையை குப்பி கண்ணை மூடுங்க.
ம்
ஆ எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்துகிற ஏசப்பா, இந்த நாள்லேயும் இவங்க வெயிலில் நல்லா சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நல்லா காற்று வாங்கக்கு வேண்டி எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுதா ஏசப்பா. இவங்களுக்கு இந்த வெயில்னால எந்த ஒரு ஆபத்தும் வராத நீங்கள் தான் காப்பாற்றணும் ஏசப்பா. அது மட்டும் இல்லாத இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு நல்ல தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க ஏசப்பா. ஏசப்பா அவங்க செய்கிற தொழிலில் நல்ல வளர்ச்சியையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏசப்பா நீங்கள் தான் ஏசப்பா கொடுக்கணும். அவங்க தொழில் செய்கிற நேரத்தில் எந்த ஒரு துன்பமும் எந்த ஒரு துயரமும் வராமல், எந்த ஒரு இடரலும் வராமல், எந்த ஒரு கஷ்டமும் வராமல், எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் தான் ஏசப்பா போக்குலையும் வரத்துலையும் நீங்கள் அவங்கள காத்து கொள்ளணும் ஏசப்பா. உண்மையை தான் ஏசப்பா நம்பியிருக்காங்க. நீங்கள் தான் கூட இருந்து அவங்கள வழி நடத்தணும். அவங்க தொழிலில் நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்கணும். அவங்களுக்கு நல்ல மேலும் மேலும் நல்ல வளர்ச்சியை கொடுத்து நல்ல உயரத்தில் மேலே பறந்து போகத்தக்கதாட்டு நீங்கள் அவங்கள உயர்த்தணும் ஏசப்பா. நீங்கள் ஏசப்பா அவங்களோட கூட இருந்து வழி நடத்தணும். இயேசு முடிஞ்சங்களும் நல்ல பிதாவே, ஆமீன். சரி அண்ணா, இனி உங்களுக்கு டைம் ஆகுதுன்னு சொன்னியா?
தம்பி, நீ எங்களுக்கு வேண்டி ஜோம் பண்ணியா?
ஆமாம், எங்கள் அப்பா அப்படி தான் சொல்லியிருக்காரு.
எங்களுக்கு வேண்டி ஜோம் பண்ணியா நீ?
ஆமாம்.
தம்பி, நீ எங்களோட ஜோம் பண்ண இல்லை, நாங்கள் என்ன தொழில் செய்யணும் தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஆ நீங்கள் ராத்திரி அப்படி அப்படி கரெக்டாக பார்த்து கரெக்டாக தூக்கிட்டு ஆ திருட வந்தீங்களா?
இல்லை தம்பி, நான் உங்கள் கையில் திருட வந்தேன் தம்பி. ஆமாம், இது நீ ஜோம் பண்ணியா?
ஆ சரி. ஆ
எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருந்து நான் ஜோம்.
அப்படியா?
ஆமாம், நான் நாங்கள் எல்லாம் ஒவ்வொரு வீட்டில் போய் திருட்டு இருந்தோமா, ஆனால் நீ எங்களுக்கு வேண்டி ஜோம் பண்ணி எல்லாம் பண்ணல.
ஆ ஆ ஆ அப்படியா?
சாரி தம்பி. ஆமாம்.
சரி. ஆமாம் சரி.
ஆ
நீங்கள் இனி அப்படின்னா இந்த திருட்டு தொழிலெல்லாம் விட்டுட்டு நல்லா இதாக இருப்பீங்களா?
ஆமாம்
நல்லா டெய்லி ஜொப்பு எல்லாம் பண்ணுவீங்களா?
ஆமாம். நீ எப்படி தம்பி இப்படி ஜோம் பண்ணிட்டு இருக்க?
எங்கள் அப்பா அம்மையும் எப்பவும் சொல்லி தருவாங்க, நம்ம எப்போ என்ன பண்ணாலும் ஜெபம் பண்ணிட்டு தான் நம்ம இது பண்ணணும்.
ஆ,
நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது என்னது நமக்கு நல்ல வெற்றி வேணும்னா, நம்ம ஒரு ப விஷயம் பண்ணும்போது நல்லா நடக்கணும்னா, நம்ம எங்கேயாவது போகணுன்னா அந்த இடத்துல என்னது நம்ம சேஃபாக போகணுன்னா நம்ம ஜெபம் பண்ணிட்டு ஜெபத்தை நம்பி இருந்தோம்னா மட்டும்தான் என்னது நம்மளால் இது நல்லா உயர முடியும், நல்ல நறுமணம் வீச முடியும்னு சொல்லி தந்தாங்க.
நீ எங்களையும் உன்னோட கோயிலில் சர்ச்செல்லாம் போவில்லை, என்னையும் கூப்பிட்டு போவியா?
ஆ நீங்கள் வருவீங்களா?
நான் கண்டிப்பாக எல்லாம்
ஆ இனி ஜெபம் பண்ணுவீங்களா டெய்லி?
டெய்லியும் ஜோம் பண்ணுவேன்.
நீங்கள் பண்ணுவீங்களா? நீங்கள் பண்ணுவீங்களா? சரி.
சரி அண்ணா, போட்டாண்ணா.